வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அடுத்த பார்ட்டுக்கு வந்துட்டேன் அம்மா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள், வீடியோ பாருங்கள். வீடியோவே பார்க்க மாட்டீங்க, ஆமாம், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, அது மாதிரி இருக்கும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
உங்களை தான் சொந்தமாக நினச்சி நான் வந்து உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் எங்கள் கதையை கேட்டு கேட்டு எங்களுக்கு நல்ல கமெண்ட்லாம் சூப்பராக கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிலர் பேட் கமெண்ட்னா வேறு மாதிரி கொடுக்குறாங்க, அது அவங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையான்றது புரியாமல் தான் சொல்கிறாங்களோ என்னோன்னு தான் நான் நினச்சிக்கிறது. அதனால் சரி, அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம வேலை எப்படி வாங்கணும் அப்படின்னு தானே. அவருக்கு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஐயோ பயங்கரமான ஒரு கஷ்டத்தில் வாழ்ந்தோம் நாங்கள். மாமாவுடைய வருமானத்தில் தான், எங்கள் மாமனாருடைய வருமானத்தில் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அவர் நல்லா பார்த்துக்கிறவர். நான் வேலை செஞ்சேன், ஆனால் நான் வேலை செஞ்சேன், டீச்சர் வேலை செஞ்சேன்ல, நான் சம்பாரித்து எல்லாமே என் மாமனார் கையில் தான் கொடுப்பேன். அப்படியே கொண்டு வந்து கொடுப்பேன் கவரோட. எனக்கு என்ன எதனா தேவைன்னா மாமா எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க, 50 ரூபா கொடுங்க. அது 50 ரூபா 100 ரூபான்றது பெருசு இல்லையா, அதை நான் கேட்டு வாங்கிக்கிறேன். அவர் என்னோட காசை வந்து வேஸ்ட்டு பண்ண மாட்டார். ஏதோ ஒரு சீட்டு போட்டு வச்சு எனக்கு ஒரு நகையை வாங்கி கொடுத்தாரு. நகையை வாங்கி கொடுத்தா அந்த நகையை வாங்கிட்டு கூட அவர் ஒரு தடவை என்ன பண்ணிட்டாரு, கொண்டுட்டு போய் பிஸ்னஸில் போடுறேன்ட்டு எங்கே யார்கிட்ட கொடுத்தாருன்னு தெரியாது. நான் போட்டு கூட பார்க்கல, வாங்கி கொடுத்ததை. அது அப்படியே போயிடுச்சு. 2.5 சவரனில் ஒரு செயின். அந்த மாதிரிலாம் அவர் அப்படிலாம் ரொம்ப பண்ணியிருக்கிறாரு. பயங்கரமாக நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் ஞாபகம் வர மாட்டேங்குது அம்மாவுக்கு சொல்கிறதுக்கு. அந்த மாதிரி விஷயம்லாம் பயங்கரமாக இருக்கும். அதோட சரி, எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்த பிறகு தான் இந்த வேலைக்கு ரெடி ஆனோம். பார்த்தா சர்டிஃபிகேட் தேடுறோம். அவருடைய சர்டிஃபிகேட் இருந்தால் தானே வேலை கொடுப்பாங்க. 1 மார்க்கு அதை ஸ்கூலில் படித்தோம் அப்படின்றதுக்கு. எங்க மாமா படித்தது 8th discontinue, அது வேறு. அந்த
அதுக்கும் ஒழுங்கா போகல ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு ஒழுங்காக போகிறதில்ல. ஸ்கூலுக்கு போகிறேன்ட்டு போயிட்டு எங்கேயாவது போய் விளையாண்டுட்டு வர்றது. எங்கள் அண்ணன் அவர் எல்லோரும் சேர்ந்து விளையாடுவாங்களாம். அந்த மாதிரிலாம் நிறைய அமக்கலம் பண்ணியிருக்காங்க. அதோட சர்டிஃபிகேட்டை அடித்து பிடிச்சி தேடிட்டோம். எடுத்து மேலேருந்து தேடி எடுத்து பார்த்தா ஒரு மடிப்பு மடிப்பா, அப்பா ஏசப்பா நன்றி வந்துருச்சு, எப்படியும் கிடைக்கும் வேலை அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அப்புறம் மாமாவை கூட்டிக்கிட்டு எல்லாம் போனோம். அவருடைய அந்த தியாகி இதில் தானே பிள்ளைங்களுக்கு வேலை, அந்த பையனுக்கு. அதோட போனோம். நிறைய பேருக்கு வேலை கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டாவது செட்டு போய் அடித்து பிடிச்சி ஒரு 3-6 மாதம் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கியாச்சு. அப்படி இப்படின்னு வேலை வந்துருச்சு. அது எப்போன்னா 1999, 2000க்கு முன்னாடி. இந்த 99ல் வேலை வந்ததுனால தான் இன்றைக்கி எனக்கு பென்ஷன் வருது. இல்லைன்னா அதுவும் இல்லை, வேலை மட்டும்தான், பிள்ளைக்கு வேலை மட்டும்தான் கொடுத்துருக்க முடியும். அது அந்த ஸ்கீம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2000லேருந்து அந்த ஸ்கீம் கிடையாதான். அப்போது வேலை வாங்கியாச்சு, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. போயிட்டு போயிட்டு வருவார். ஒரு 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 3-4 மாதத்துக்கு கோவமாக இருப்பார். வந்து பிடிக்கல, அந்த வேலை பிடிக்கல, அங்கே போக பிடிக்கல அப்படின்னு.
பிடிக்கல,
ஆனால் சைக்கிளில் தான் போவார் ஸ்டார்டிங்கில். அப்போல்லாம் சைக்கிள் தானே அதிகமாக இருந்துச்சு.
சைக்கிளில் போய்கிட்டு இருந்தார். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, ஒரு 2-3 மாதம் ஆக ஆக நான் வண்டி வாங்கிக்கிறேங்க. வண்டி இருந்த வண்டியை அந்த பிஸ்னஸ்க்கு போனார்ல, எல்லாத்தையும் தொலைச்சாச்சு.
எல்லாம் போயிடுச்சு. அந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்ட்டு எல்லாம் போயிடுச்சு.
அங்கே எல்லாத்தையுமே தொலைச்சாச்சு. வீட்டில் இருந்த எங்களோட பொருளுங்களை கூட கொண்டு போய் கொடுத்து கொடுத்து அதுவும் இழந்தாச்சு. என்னுடைய நகை, நான் சேர்த்த நகை கூட நான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தேன், அதை கூட விடலை அவர்.
ம்.
அந்த மாதிரி இழந்தாச்சு. அதனால் திரும்பி வண்டி வாங்கி டிவிஎஸ் அப்போ வாங்கி கொடுத்தோம். வாங்கிட்டார் அவரே. வாங்கி வண்டியில் போக ஆரம்பித்தார், ஜாலியாக போக ஆரம்பித்தார். வருவார், ஜாலி தான், பயங்கர ஜாலி தான். அதுக்கு காரணம் வந்து இவர் ஆஃபீஸில் வந்து சூப்பராக வேலை பார்ப்பாராம், எல்லாருக்கும் பிடிக்கும்.
<laughs>
நான் இந்த அவர் இறந்த பிறகு நான் போய் இது வாங்க போனேன்ல வேலைக்கு, அப்போ அவ்வளோ சொல்லுவாங்க. அதுக்கு நடுவுலையும் போயிருக்கிறேன் நான். எல்லாருமே சொல்லுவாங்க, ஜான்னா ஜான் தான், எங்கே கேட்டாலும் ஜான் ஜான் தான் கூப்பிடுவாங்களாம்.
<laughs>
அவங்க சொல்கிறாங்க, இவர் சொல்லி கூட நான் கேட்கல, அவங்களே சொன்னாங்க, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னாங்க.
ம். நாங்களே அப்பப்ப எங்கள கூட்டிட்டு போவாங்க ஆஃபீஸுக்கு.
ம். <laughs> ஆமாம், சாட்டர்டே வந்தால் 3 பேரையும் கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் அவர் பார்ப்பார்.
வீக்கெண்டுல.
இவங்களை டிராயிங்கு கம்ப்யூட்டரில் எதனா விளையாடுங்களா அப்படின்லாம் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி வச்சுக்கிடுவார்.
என்ன பண்ணிட்டு.
எல்லாம் நல்லா பேசுவாங்க. குழந்தைங்களையும் ரொம்ப பிடிக்கும் அங்கே. அதுவும் இவரோட குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. நல்லா பார்த்துக்கிடுவாங்க, எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து இவருக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுலே ரெடியானாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவருக்கு நான் ஒரு ஐடியா கொடுத்தேன். சரி நம்ம வீடு கட்டுவோமா அப்படின்ற ஐடியாவுக்கு வந்தோம். வந்து மெதுவாக அப்போ தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், கட்டலாமா என்னான்னு பேசி ஒரு முடிவு எடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் நடுவிலலாம் பயங்கர சண்டை சச்சரவுகள் திரும்பி திரும்பி வரும். அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாருனாலே இங்கே எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு ஆப்பு இருக்குது, ஒரு எங்கேயாவது ஒரு காயம் வரணும் எனக்கு, அப்போ தான் அவங்களுக்குலாம் திருப்தியாக இருக்கும்.
ம். <laughs> ம்.
சொல்லி கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஆனால் அவர் அக்கா பயிற்சியெல்லாம் கேட்பார். ஏன்னா அவ்வளோ உயிர், அக்காங்கன்னா ரொம்ப பாசம். அந்த பாசத்தை நானும் தான் காட்டினேன் அந்த அக்காங்களுக்கு. ஆனால் என்கிட்ட அவங்க காட்டலை, அவங்க குறையாக தான் காட்டினாங்க, கம்மியாக தான். என்கிட்ட என் பிள்ளைங்க கிட்டலாம் ரொம்ப ரொம்ப மோசமாக. அதுலேயும் ஒன்று இப்போ உயிரோடு இருக்கிற ஒரு அக்கா இருக்குது பாருங்கள், மோசமானது அவங்களாம். ஆனால் நல்லவங்க மாதிரி ஆண்டவர். அதை தான் இந்த வார்த்தை எப்பவுமே என் மைண்டில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு
இல்லம்மா, நேத்து நீங்க ஒரு நியூஸ் படிச்சீங்கல்ல, ஒரு தாத்தா 90 இயர்ஸ் தாத்தா அவங்க ஒய்ஃப கொன்னுட்டாரு.
ம். ஆ.
அவர் சொல்லியிருக்காரு, 100 வருஷம் வரைக்கும் வாழ்றது கூட சாபம் தானோ அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ.
சரியா? என்னதான் வருஷம் வாழ்ந்தாலும் ஒண்ணும் அவங்க செஞ்ச தப்புக்கு மனசு உறுத்த தான் செய்யும்.
அது சாபக்கேடா கூட இருக்கலாம் இல்லையா? யாருடைய வேதனையோ வந்து பொண்ணுக்கிட்ட இருக்குதுன்னு கூட நினைக்கலாம். இருக்கும், இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். நல்லா இருந்து 100 வருஷம் வாழ்றவங்களும் இருப்பாங்க.
ம்.
சாபக்கேடுல வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்றவங்களும் இருக்கிறாங்கல்ல.
அது தாத்தா சொன்ன மாதிரி அந்த விஷயமும் இருக்குது. இவங்க எப்படி இருக்காங்க, கண்டிப்பாக எப்படின்னா கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அவங்க பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி உடனே இப்போ என் பொண்ணு இப்போ வந்துச்சுன்னா உடம்பு சரியில்லாமல் தான் நான் மிஸ் பண்ணிட்டேன், வேண்டான்னு விட்டுட்டேன் நான். அவங்களாம் வந்து நல்லா இருக்கையிலே குடும்பம், அந்த குடும்பம் வேணான்ட்டு வந்துட்டாங்க. வந்து ரொம்ப வருஷம் கழித்து டைவர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. மகன் வந்து ரெண்டாவது ஒய்ஃப் கட்டி ரெண்டு பொண்டாட்டியும் வச்சு வாழ்கிற ஒரு குடும்பம்லாம் கூட அப்படி தான் இருக்கிறாங்க அவங்களாம். அதுலலாம் கூட அவங்களுக்கு நிம்மதி கிடைக்குது போல். அப்படி அப்படி இருக்கிறவங்க வந்து எங்களை என்ன பாடுபடுத்துனாங்க தெரியுமா? என்னென்ன பாடு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதிலலாம் கஷ்டப்பட்டு தான் இந்த புருஷனோட நான் வாழ்ந்துருக்கிறேன். குறை சொல்கிறோன்னு ஒரு கமெண்டில் யாரும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன குறை, என்ன அவங்கள உங்களுக்கு ஒரு வருஷம் வச்சு சோறு போட்டாங்க, அவங்கள நீங்கள் குறை சொல்கிறீங்கன்னு. அதெல்லாம் கிடையாது.
3வது அக்கா அவங்க.
அந்த மூணாவது அக்காவுக்கு நாங்கள் இவருடைய சம்பாத்தியம், இவருடைய உழைப்பு எல்லாமே அந்த அக்காவுக்கும் அந்த அக்கா பொண்ணுங்களுக்கும் தான் கொட்டினாரு. எங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டார். நான் உழைச்சி, நான் என் மாமனார் எனக்கு கொடுக்குற காசை வச்சு எங்களை என் மாமனார் தான் பார்த்துக்கிட்டாரு. எங்கள் புருஷன் பார்த்துக்கிட்ட கணக்கு கம்மி தான். ஆனால் அக்கா பிள்ளைங்களுக்கும் அக்காவுக்கும் தான் செலவு பண்ணுவார் அதிகமாக. நாங்கள் அங்கே ஒரு வருஷம் இருந்தப்போ கூட என் மாமனார் காசு கொடுத்து விடுவார் அவங்க மகள்கிட்ட, பிள்ளைங்க அங்கே இருக்காங்க நீ வச்சுக்கோப்பா. ஆனால் அவங்க நல்ல வேலை தான், போலீஸ் அவர், இது எஸ்ஐயாக இருந்தார் ஃபஸ்ட்டு.
ம்.
போலீஸ் வேலை தான் அவங்க எங்கள் நாத்தனார் புருஷனுக்கு. அப்படிலாம் நல்ல வருமானமும் இருக்குது அவங்களுக்கு, ஊர் சைடில் இருக்கிறவங்கள.
போலீஸ் வேல. அவங்க 2வது அத்தையோட ஹஸ்பண்டும் என்ன டிரைவரு 2மே.
டிரைவரு. இந்த வேலையெல்லாம் வந்து என் மாமனார் சேர்ந்து வாங்கி கொடுத்தேன்னு சொல்வார். எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு என் மாமனார், இந்த மாதிரிலாம் நான் அவங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருக்கேம்மா, நீ வந்து அவங்களுக்கு எதுவும் செய்யணுன்ற அந்த நினப்புல உனக்கு தேவையில்ல. அது எப்போ சொன்னார்? ரொம்ப முடியாம ஆன பிறகு சொன்னார் அந்த வார்த்தையை. என்னை கூப்பிட்டு சொன்னார், மாமா என்ன அவங்களாம் இப்படி சண்டைக்கு வராங்க, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல, உங்கள் மகனும் இப்படி குடிச்சு குடிச்சிட்டு ஆட்டம் போடுறாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, வேண்டாம்மா, நீ எதுக்கும் எதுக்கும் பயப்படாத, நீ எதுவும் கொடுக்க தேவையில்லை, நீ உன் வேலையை நீ பாரு, உனக்குன்னு எப்படி இருக்கோ அப்படி பார்த்துக்கிறலாம் அப்படின்னு பண்ணிட்டாரு, சொல்லிட்டாரு மாமனார். புருஷனோட இருக்கணும்னு தான் கஷ்டப்பட்டு வாழ்ந்ததை சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் என்னுடைய கதையை. அவங்கள கோபமாக சொல்லலை, நாங்கள் இப்படி இப்படி நடந்தது அப்படின்றதான் சொல்ல வரோம். எல்லா வீட்லேயும் நடக்க தான் செய்யும். நாம கதை சொல்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறோம், உங்களுக்கு அது நேருக்கு நேராக பார்த்தா இன்னும் நல்லா புரியும். பார்க்கலல்ல, வாயில தானே சொல்கிறேன். இது வந்து அதுக்கப்புறமா என்ன பண்ணார், நல்ல ஆஃபீஸில் பெரிய ஆள் தான், பெரிய ஆளுங்களோட தான் இருப்பார். அதுக்கு இதுவாக ப்ரூஃபாக வந்து இந்த ஃபோட்டோஸு எல்லா பெரிய பெரிய இவங்கெல்லாம் பெரிய ஆஃபீஸ்க்கு பெரியவங்க, எஸ்சி அப்படின்லாம் என்னவோ சொல்லுவார், ஜேஇ எஸ்சி அப்படின்னு ஏதோ ஒரு இது வச்சு சொல்லு.
<laughs> ம். எல்லோ ஷர்ட் போட்டிருக்காங்களா? அதான் எங்க அப்பா.
இதுதான் இவர் ஜான்,
அப்படியே அழகா இருக்காங்கல்ல, எங்க அப்பா கலரா செம்மையா இருப்பாங்க.
இவர் தான் ஜானு. அவர் மீதி பேரெல்லாம் ஆஃபீஸில் பெரிய ஆளுங்க 2-3 பேர். அப்புறம் அவரோட இவர் ஃப்ரெண்டு, இவருக்கு இது ஃப்ரெண்டு, இவரோட வேலை செய்கிறவங்க கூட.
ம். இந்த ஃபோட்டோ என்னது?
இதுலவையும் அதே மாதிரி இவர் தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணவர் நம்ம வீடு கட்டும்போது. நம்ம வீடு கட்டின கதையை அப்புறம் வரேன், கொண்டு வரேன்.
அப்படியா? ஆ.
வீடு கட்ட எப்போ ஆரம்பித்தோம், எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்றத அதுக்கப்புறம் கொண்டு வரேன். அதுக்கு முன்னாடி 1000 சண்டை நடந்துச்சு, ஏன் வீடு கட்டுறீங்க அப்படின்னு.
<laughs>
கட்டின பிறகு நடந்தது தான் கொடூரமாக இருந்துச்சு, அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ஓகே.
பாய்.
பாய்.